ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய யூபிஎஸ் பேட்டரி வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணும், எப்போல்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கோசரம் ஒரு ஸ்பெஷலாக இன்றைக்கி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வச்சுருக்கோம். இதுதான் வந்து யூபிஎஸ் உடைய Battery maintenance. ஓகேங்களா? இது நம்ம இதுக்கு வந்து நம்ம தனியாக ஆளை கூப்பிட்டு பண்ணணுமோ போகணுமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே பண்ணலாம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பேட்ரி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பல்சரி ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை அதை நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த டிஸ்டில்டு வாட்டர்னு சொல்லுவோம் நம்ம. அது இந்த பெட்ரோல் பங்க்கு, அந்த ஹார்ட்வேர் கடையெல்லாம் கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் அதிகமாக போகும்போது நிற்கும் போது என்ன பண்ணால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகி நமக்கு வந்து அந்த கரண்ட் கொடுத்துட்டு இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எவாபரேட் ஆகி நாளடைவில் வந்து இதனுடைய அந்த ஆசிட் அந்த அதனுடைய அந்த டிஸ்டில்டு வாட்டருடைய லெவல் வந்து குறையும் நமக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லெவல் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒன்று லோ லெவலு, மீடியம் லெவல், ஹைன்னு இருக்கும். ஸோ மீடியம் நம்ம எப்பயுமே பண்ணணும். ஸோ லோ லெவலில் போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளடைவில் அந்த செல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ட்ரை ஆகும்போது பேட்டரி வந்து லைஃப் முடிஞ்சிடும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், திருப்பியும் வந்து இதுக்கு ஒரு 15,000 10,000 பேட்டரி நம்ம அதுமாதிரி செலவு பண்ணணும். ஸோ இப்போ இதில் சில பேட்டரியில் என்னென்னு கேட்டால், அந்த மேலேயே வந்து கலர் கொடுக்கும், க்ரீன் கலர், ரெட் கலர் அதுமாரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுமாரி இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக வந்துட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அது வந்து சப்போஸ் ரெட்டு மாதிரி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதை வாங்கிட்டு வந்து பெட்ரோல் லெவலில் கடையில் இருக்கும், 1 லிட்டர் 2 லிட்டர் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஒரு 3 மாதம் மினிமம் ஒரு முறை நீங்கள் பார்க்கலாம். அப்படி எங்கள் ஏரியாவெல்லாம் கரண்ட் அதிகமாக நிற்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு 6 மந்த் ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு முறை ஜஸ்ட்டு வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டிஸ்டில் வாட்டர் வேணால் நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஆவரேஜாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணலாம். நான் ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 லிட்டர் டிஸ்டில் வாட்டர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஃபில் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது நமக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாத்துலேயுமே ஓகே தான், கரெக்டாக தான் மேலே தான் இருக்குது. நான் ஆனால் இருந்தாலும் நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபில் பண்ண போகிறேன். ஓகேங்களா? நம்ம அதுமாரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டா நமக்கு வந்து பேட்டரியோட லைஃப் இருக்கும். நீங்களாம் பேட்டரி ஒரு முறை நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் மேக்ஸிமம் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. 15 வருஷம் வரைக்குமே நீங்கள் மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு 15-20 வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து பேட்டரி நல்லாவே நீங்கள் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னு கேட்டால் இப்போ நான் இதை போட்டு கிட்டத்தட்ட வந்து 8 இயர்ஸ் ஆக போகுது, இன்னும் எதுவுமே அவ்வளோ நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் போடும்போது ஒரு முறை போடும்போது நீங்கள் நல்ல பேட்டரியுடைய நல்ல எந்த பேட்டரி நல்ல குவாலிட்டியான பேட்டரி, எந்த யூபிஎஸ், எந்த இன்வெர்டர் நல்லா இருக்குது, அதுமாதிரி நீங்கள் பார்த்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பேட்டரினோட லைஃப் இதுதான். நீங்கள் அந்த வாட்டர் நிறைய இடங்களில் பார்க்காம என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா கிளியராக தெளிவாக. ஸோ இது வந்து நீங்கள் எதுவும் பயம்லாம் ஒன்றும் இல்லை. இது நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இந்த வந்து இது வந்து வெறும் டிஸ்டில்டு வாட்டர் தான் இது. ஓகேங்களா? இதில் நீங்கள் எதுவும் பயப்படுத்தல. ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. ஃபுல்லாக ஊற்றினா வெளியே வரும்போது அது உள்ள இருக்க ஆசிட் வெளியே வரும். ஸோ அதனால் பசங்களாம் வீட்டில் யாரும் இல்லாத போது நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை வந்து நான் வந்து சும்மா கொஞ்சமாக நீங்கள் நிறைய பண்ணணும், சும்மா கொஞ்சோண்டு அவ்வளோதான். நீங்கள் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றலாம். வீடு பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் வந்து ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஊற்றலாம். பசங்களாம் கிட்ட இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் எந்த ஒரு சேஃப்டி இஷ்யூ ஒன்றும் வந்து எந்த ஒரு பயமும் பயப்பட தேவையில்ல. நம்ம வீட்டில் நீங்களே பண்ணலாம். அவர் ஏதாவது உங்கள் தம்பி, அண்ணன், what ever husband எதாவது இருந்தால் அவங்ககிட்ட சொல்லி பண்ண சொல்லலாம். இதுமாதிரி மெயின்டெனன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், பேட்டரி போகும். இதனால் நம்ம 20,000-30,000 செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் என்ன ஒரு விஷயம்னு கேட்டால், சப்போஸ் பேட்டரி ட்ரை ஆச்சுன்னா அந்த வந்து பேட்டரி வெடிக்குதுன்றா பாருங்க, அந்த மாதிரி இன்சிடென்ட் எப்போ நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா அது அப்போ தான் நடக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ளஸ் மைனஸ் அந்த மாதிரி ஒரு சில அது நிறையா இது இருக்குன்னு வச்சுக்கலாம். அது ஒரு எலக்ட்ரிக்கல் நிறையா ஸ்டோரி இருக்குது. பட் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆனோடு கேத்தோடுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சிஸ்டம் இருக்குது. அப்போ அது வந்து என்ன பிரச்சனை டேட் இதில் வந்து செல்லு ஃபுல்லாக உங்களுக்கு ஆசிட் ஃபுல்லாக ட்ரை ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டால் டப்புன்னு வந்து பஸ்ட் ஆகிறதுக்கு கூட சாகு. அப்போ தான் அந்த பேட்டரி வெடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல நம்ம, அது வந்து அந்த மாதிரி டைமில் தான் வந்து அந்த ஒரு இன்சிடென்ட் நடக்கும். ஸோ அதை எப்படி அவாய்ட் பண்ணலான்னு நீங்கள் இந்த மாதிரி வாட்டரை செக் பண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா அந்த பேட்டரி பஸ்ட் ஆகிறது வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ யூபிஎஸ்ல அது மாதிரி எதுவும் வந்தது இல்லை. பட் ஆனால் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து நமக்கு வந்து சில டைமில் வந்து சில இடங்கள்ல அந்த மாதிரி வரும். அந்த லாரிலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், பஸ்ஸு லாரிலாம் பார்த்தா பேட்டரி பஸ் ஆகிடுச்சு வெடிச்சிடுச்சு அப்படின்வாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுதான். அதெல்லாம் நீங்கள் நிறைய பஸ்ஸில் லாரிலாம் பார்த்தீங்கன்னா என்னை தினமும் கவனிக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா அதுதான் அந்த வண்டி செல்ஃப் ஸ்டார்ட்லாம் யூஸ் பண்ணுறதால அதை வந்து கரெக்டாக ஒவ்வொரு மணி நேரம் செக் பண்ண சொல்லிட்டு அதில் வந்து மேலே வந்து அது ஒரு வாசகமாக எழுதியிருப்பாங்க, தினமும் என்னை கவனி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வெளியே போகும்போது இந்த லாரிகள்லாம் கொண்டு போய் பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு இது வந்து இருக்கும். ஸோ இப்போ நான் பார்த்தேன்னா எல்லாத்துலேயுமே எல்லா செல்லுலையுமே நான் வந்து ஒரு 1 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன், 2 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன். பட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சா அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இது கிடையாது. இதை பண்ணிங்கன்னா இது நமக்கு ஒரு சேவிங்ஸு ப்ளஸ் இந்த இன்சிடென்ட்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்தால் சொல்லுங்கள், பார்க்கலாம். Thank you.